செல்வதுங்கிறது தவறுனே நினைக்கிறீங்களா? இல்ல நல்ல ஒரு ஜென்யூனான ஒரு நல்ல கட்சி இருக்கு, அவங்களோட கூட்டணி போறதுல தவறு இல்லைங்கிற எண்ணம் அப்படி ஏதாவது உங்களுக்கு வந்திருக்கா?
தவறு தவறு இல்லை அப்படின்னு நான் சொல்றது, நான் வரல, அது எனக்கு பிடிக்கல. இப்போ ஒரு கேள்வி நீங்க கேட்டீங்க, நான் கேட்கிறேன் உங்ககிட்ட. நான் தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சேன், எதுக்கு? ஏற்கனவே இருக்கிற கட்சிகள், அதனுடைய அரசியல், அதனுடைய கொள்கை கோட்பாடு, அதனுடைய ஆட்சி, அந்த ஆட்சி நடத்துற முறை, இது பிடிக்காம தான் நான் ஒரு மாற்றுக்கு இந்த கட்சியை தொடங்குறேன். இப்ப நீங்க இப்ப ஒண்ணு கவனிச்சுக்கிறீங்க. இப்போ இப்ப இஸ்லாமியர்களுக்கென்று ஒரு அமைப்பு, பல அமைப்புகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. எதுக்காக இருக்கு? திமுக தான் எங்களுக்கு பாதுகாப்புனா அப்புறம் தனியா ஒரு அமைப்பு எதுக்கு? கேள்வி வருதா இல்லையா? இப்ப இந்த கட்சிகள் எல்லாம் தனித்தனியா தனித்தனியா ஒரு கட்சியை ஆரம்பிச்சு கேள்வியை ஒரு பதில முன் வைப்பாங்க. என்ன இருந்தாலும் கட்சியை காப்பா இந்த திமுக அதிமுக ஆட்சி, அந்த ஆட்சி நிர்வாக கொடுமை, அதனுடைய ஆட்சி முறையில் இருக்கிற கேடு, அதை மாற்றத்தான் இந்த கட்சிகள் இத்தனையும் உருவாச்சு. இப்ப உதாரணமா ஒண்ணு கேட்கிறேன். இப்ப எங்க அண்ணன் வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்தினாங்க, விடுதலை சிறுத்தைகள் திரும்ப திரும்ப அண்ணன் நடத்தினாங்க, பேரெழுச்சியா நடத்தினாங்க. இப்போ மதுவை யார் ஒழிக்கணும்? மதுவை காய்ச்சி விற்கிற ஆலையை வச்சிருக்கிறது, மதுக்கடையை திறந்து வச்சிருக்கிறது யாரு? அரசு, அரசு சம்பந்தப்பட்டவர்கள். அப்ப அந்த மதுக்கடையை திறந்து வச்சு மத அரசே நடத்துகிற அந்த கட்சியோடு கூட்டணி வைக்கும் போது இந்த மாநாட்டின் பயன் ஏதாவது இருக்கா? இவங்க என்ன நினைப்பாங்க, என்ன நடவடிக்கை எடுப்பாங்க? ஐயோ இவர் வந்து கூட்டணி வரமாட்டார் அப்படி. மறுபடியும் இங்க வருங்க, யா அந்த அந்த மாநாடு பயனற்றது. ஏன்னா யார் சாராயம் காய்ச்சி விற்கிறானோ அவனுடைய கூட்டணி. இப்ப சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். இப்ப எங்க கொள்கை இருக்கு, எங்க ஐயா வலியுறுத்துறாங்க, எங்களுக்கு முன்னாடி நீண்ட காலம் பேசி வர்றது பாமக, எங்க ஐயா தான் அதை சொல்றாங்க. இப்ப சாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பவன் எவனோ அவனோட கூட்டணி. சாதி வாரி இந்த மது ஒழிப்பு ஒழிக்கிறேன்னு சொல்றவன் எவனை ஒழிக்கிறான் அவனோட கூட்டணி. அது நடக்காத போது இந்த முயற்சிகள், இந்த போராட்டங்கள் பயனற்று போகுது. அவன் என்ன பேசலாம் கிடைச்சா இங்க வந்துருவாப்பா அப்படின்னா அது என்ன வரும்? அதனாலதான் நாங்களாவது நின்று சண்டை போட்டுறோம். இப்ப நீங்க சொல்றீங்களே கூட்டணிக்கு போன கட்சி தலைவர்களே என்னை தனியா சந்திக்கும் போது, டேய் தயவு செய்து விட்டுறாதரா, நீயாவது நில்றா அப்படின்னு தான் சொல்றாங்களே வெளியே, நீனு வா அப்படிலாம் யாரும் சொல்லல. நீங்க இது சரியா வராது எனக்குன்னா விட்டுருங்க. நான் ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும் உங்ககிட்ட கேட்கிறேன், இதுல எந்த கட்சியோட சேர்ந்து ஒழிக்கலாம்? சிரிக்காதீங்க. சாராயத்தை மூடணும், எந்த கட்சியோட சேர்ந்து மூடலாம்? இந்த வளங்களை எல்லாம் காப்பாற்றணும்னு நினைக்கிறேன். என் மண்ணின் வளங்களை எல்லாம், மலை, மணல், நிமித், இந்த நில வளம், கன்னியாரி, காற்று, மரம், இதெல்லாம் காப்பாற்றணும். யாரோட சேர்ந்து செய்யலாம்? அப்ப அது தீமைக்கு மாற்று ஒரு தீமை இல்லை. இதை நான் இல்லை, உலக பெரும் பேரறிஞர்கள்.